மீன ராசி பலன்கள் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கால புருஷனின் கடைசி ராசி மீன ராசி. இந்த ராசியின் அதிபதி குரு. இந்த ராசியில் பிறந்தவர்கள் சதைப்பற்றானவர்கள், பழமை விரும்பிகள், தகுதிக்கு மீறி ஆசைப்படுபவர்கள், வரலாறு, பண்பாடு, மந்திரம், சோதிடம் போன்றவற்றை அறிந்தவர்கள், எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், உலக விஷயங்களில் அதிக நாட்டம் உடையவர்கள், சிறந்த ஆன்மீகவாதிகள் ஆன்மீகவாதிகள் அதிக அளவு செலவு செய்பவர்கள், ஆடை அலங்காரங்களில் பிரியமுள்ளவர்கள், கூர்மையான பார்வையுடையவர்கள். இப்படிப்பட்ட சிறப்பான குணங்களையெல்லாம் உடைய மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் நவ கிரகங்களால் கிடைக்கும் பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. உங்களுடைய ஜென்ம ராசியில் ராகு இருக்கிறாரு. மூன்றாம் வீட்டில் குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறாங்க. அஞ்சாம் வீட்டில் புதன், சுக்கிரன், சூரியன், புதன் சுக்கிரன் இருக்கிறாங்க. சூரியன் வந்து முதல் ரெண்டு வாரத்தில் அஞ்சாம் வீட்டு நாலாம் வீட்லேயும் அடுத்த ரெண்டு வாரத்தில் அஞ்சாம் வீட்லேயும் இருப்பார். ராசிக்கு ஏழாம் வீட்டில் கேது இருக்கிறாரு. ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் சனி இருக்கிறார். இப்போ ராசிக்கு மூணாம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு அமைப்பு. ராசி அதிபதி குருவோட செவ்வாய் சேர்ந்து மூன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை தரும். இந்த மாதத்தில் தங்க நகைகளை நீங்கள் வாங்குவீங்க. வசதிக்கேற்ப நகையை வாங்கலாம், இல்லைன்னா தங்க பிஸ்கட்டாக கூட வாங்கலாம். ரொம்ப வசதி குறைவானவங்க ஒரு கிராம் ரெண்டு கிராம் ஆவது தங்கத்தை வாங்குவாங்க. உங்களுடைய இள இளைய சகோதரர் இருக்கார் இல்லையா, அவரோட இப்போ பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கோபம் வரும். அந்த கோபம் ஆனால் நியாயமான கோபமாக இருக்கும். அடிக்கடி ஏதாவது பயணம் போய்க்கினே இருப்பீங்க. விவசாயிகளுக்கு இந்த மாதத்தில் நல்ல வருமானம் கிடைக்கும். மின்சாரம் மற்றும் பொறியியல் துறை சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். குரு உங்கள் ராசிக்கு மட்டும் உரியவர் இல்லை, அவர் பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்துக்கும் உள்ளவர். அவர் வந்து இப்போ முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்கள் எந்த அளவுக்கு தொழிலில் முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால் முக முயற்சி என் முயற்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். இந்த மாதத்தில் உங்களுக்கு நீங்கள் வச்சுக்கிற வாகனங்கள் மூலமாகவோ இல்லை கால்நடைகள், விவசாயியாக இருந்தால் கால்நடை வச்சுருந்தீங்கன்னா அது மூலமாகவோ கொஞ்சம் செலவு இருக்கும்.
உங்கள் நண்பர்கள்கிட்ட வாக்குவாதமோ ஏதாவது பிரச்சனையாக ஏற்பட்டு அதனால் அவங்களுக்கும் உங்களுக்கும் பிரிவு ஏற்படலாம். உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் உடம்புல ஒரு ஆரோக்கிய குறைவு இருக்கலாம். நீங்கள் வியாபாரம் செய்கிறவராக இருந்தீங்கன்னா வியாபாரத்தில் வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். நீங்களே வேலை செய்கிறவராக இருந்தீங்கன்னா பதவி இறக்கம், அதாவது டீ ப்ரொமோஷன் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி உங்களை வந்து டீ ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இப்போ ஒரு உயர்ந்த பதவியில் இருந்தீங்கன்னா அதுக்கு கீழே உள்ள பதவிக்கு உங்களை மாற்றிடுவாங்க. அதனால் வேலை செய்கிற இடத்துல ரொம்ப எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணும். ஆனாலும் உங்களுக்கு பண வரவுன்றதுக்கு குறைவே இருக்காது. உங்கள் ராசிக்கு பத்தாம் வீடை வந்து தனுசு ராசின்னு சொல்கிறோம். அந்த வீட்டை வந்து ஒரு கேந்திரஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீடாக விருச்சிகம் அமையுது, அதை வந்து திரிகோணஸ்தானம்னு சொல்கிறோம். இந்த ஒரு கேந்திரஸ்தானத்துக்கும் ஒரு திரிகோணஸ்தானத்துக்கும் அதிபதியாக இருக்கிற ரெண்டு கிரகம் ஒரு வீட்டில் இருந்ததுன்னா அந்த வீட்டில் ஒரு ராஜயோகம் ஏற்படும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா குருவும் செவ்வாயும் உங்கள் ராசிக்கு மூணாம் வீட்டில் இருக்கிறாங்க. அப்போ மூணாம் வீட்டில் ஒரு ராஜயோகம் ஏற்படுது. இந்த ராஜயோகம் என்ன பண்ணும்? இந்த ராசியில் பிறந்த பெண்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான ஏற்பாடுகளை நடத்தி கொடுக்கும். இப்போ மீன ராசியில் பெண்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களோட கணவர்களுக்கோ இல்லை சகோதரர்களுக்கோ பல நல்ல பலன்கள் இந்த காலத்தில் கிடைக்கும். மீன ராசியில் உள்ள ஆண்களுக்கு பிபி அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது எல்லாருக்கும் சொல்ல முடியாது, ஒரு சில பேருக்கு தான் சொல்லலாம். ஒரு சிலர் அறுவை சிகிச்சை கூட செஞ்சுக்கலாம். வீண் பிடிவாதம் பிடித்தல், ஆத்திரப்படுதல் இதெல்லாம் வந்து இந்த மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஆனாலும் செய்கிற தொழிலில் அதிகமாக வருமானம் கிடைக்கும். அப்படி வருமானம் அதிகமாக கிடைச்சதுனால அந்த பணத்தை தர்ம காரியங்களுக்காக நிறையா செலவு பண்ணுவீங்க. ராசிக்கு நாலாம் வீட்டில் சூரியன் ஜூலை மாதம் ஒரு ரெண்டு வாரங்கள் அங்கே இருப்பார். அப்போ உங்களுக்கு எப்படி இருக்குன்னா காய்ச்சல் மாதிரி இருக்கும். வெப்ப சம்பந்தமான நோயெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஒரு சில பேருக்கு பால்வினை நோய்கள் கூட ஏற்படலாம். ஜூலை மூணு மூணாவது வாரத்தில் சூரியன் ராசிக்கு ஐந்தாம் வீட்டுக்கு போயிடுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு அவமானம் ஏற்படும். எப்படியாவது உங்களை அவமானப்படுத்திடலான்னு சுற்றி இருக்கவங்க நினைப்பாங்க. இந்த மாதம் முழுசுமே பார்த்தா சூரியனால் உங்களோட உடலில் ஏதோ ஒரு வகையில் ஒரு ஆரோக்கியம் இல்லாத சூழ்நிலை இருக்கும். மனதளவில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இல்லாத நிலை இருக்கும். ராசிக்கு அஞ்சாம் வீட்டில் புதன் இருக்கிறாரு. இப்படி இருக்கிறதுனால வீட்டில் உள்ள மனைவி, பிள்ளைகள் இவங்க கூடலாம் உங்களுக்கு சண்டை ஏற்படும்.
அதே சமயம் சுக்கிரனும் அஞ்சாம் வீட்டில் இருக்கிறதுனால நீங்கள் சமாதானம் அடைஞ்சிருவீங்க. இப்போ நீங்கள் வந்து திருமணமானவராக இருப்பீங்க. உங்களுக்கு அதுக்கான குழந்தை பெற்றுக்கிறதுக்கான வயதும் இருந்ததுன்னா இப்போ உங்களுக்கு குழந்தை பிறக்கும். நீங்கள் எந்த வீட்டில் இருக்கிறீங்களோ அந்த வீட்டை விட்டு வேறு வீட்டுக்கு குடிபெயர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் மீன ராசியில் இருக்கிறீங்க, நீங்கள் ஒரு நோயாளியாக இருக்கிறீங்கன்னா, மருத்துவமனையில் இருக்கிறீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அறுவை சிகிச்சை செய்வதற்கான வாய்ப்பு உள்ளது. நீங்கள் வியாபாரியாக இருந்தீங்கன்னா எந்த வகையிலாவது உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டு தான் தீரும். அதே மாதிரி இந்த மீன ராசியில் உள்ள ஆண்களுக்கு பெண்களால் எந்த வகையிலாவது ஒரு அவமானம் ஏற்படும். இதே மீன ராசியில் உள்ள பெண்களுக்கு என்ன ஆகும்னு சொன்னீங்கன்னா கருப்பையில் அவங்களுக்கு ஏதாவது கோளாறு ஏற்படலாம். கர்ப்பப்பை சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனை அவங்களுக்கு ஏற்படும். இந்த மாதத்தில் ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே வீண் செலவு அதிகமாக ஏற்படும். ஏமாற்றுக்காரர்களெல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு தொடர்பு ஏற்படும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இந்த ராசிக்கு ஏழாம் வீட்டில் கேது இருக்கிறதுனால உங்கள் பெற்றோர்களோட கருத்து வேறுபாடு ஏற்படும். கணவன் மனைவி உறவுலையும் உறவுலையும் சில கசப்புகளை சந்திக்க வேண்டி வரும். ராசிக்கு பன்னெண்டாம் வீடான கும்பத்தில் சனி இருக்கிறாரு. இப்போ அந்த சனி வந்து உங்களுக்கு ஏழரை சனியோட ஆரம்ப நிலையில் இருக்கிறாரு. அப்போ உங்களுக்கு ஏழரை சனி இப்போ பாதிப்பை தருமானா தராது. ஏன் தராதுன்னு கேட்டிங்கன்னா சனி வந்து வக்ரமாக இருக்கிறாரு. அதனால் வக்ரத்தம் வக்ரமாக இருக்கிறதுனால பாதிப்புக்கு பதிலாக சனி வந்து உங்களுக்கு நன்மைகளை தரப்போகிறாரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொழில் விஷயத்தில் அதிகப்படியான நன்மைகளை உங்களுக்கு தரப்போகிறாரு. பொதுவாக பார்த்தா செவ்வாய் ஒருவரே அதிகபட்ச நன்மைகளை இந்த மாதத்தில் உங்களுக்கு தரப்போகிறார். அதனால் செவ்வாய் பகவான் மட்டுமே தான் உங்களை முக்கியமாக காப்பாற்ற போகிறார். நன்றி, வணக்கம்.